வணக்கம். கன்னியம்மன் துணை. இன்றைக்கி நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதில் எது நாம் கும்பிடணும், முதன்மை மு முதல் முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யாராவது உங்ககிட்ட குலதெய்வம் என்ன, இஷ்ட தெய்வம் பெயரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இன்னமும் குலதெய்வம் எது, இஷ்ட தெய்வம் எது அப்படின்னு நிறைய தெரியாது. அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வழிபாட்டிலேயே நம்மளுக்கு சந்தேகம் இருக்கும். வீட்டில் பொதுவாக பல கடவுளை வழிபடுவோம். கோவிலுக்கு செல்லும்போது குழந்தைங்க கிட்ட இதுதான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போயிட்டு அதுவும் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைங்களும் நம்மளுக்கு ரெண்டு தெய்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கும். இப்போது வழிபாடு பார்த்துக்கலாம். வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு என்ன ரெண்டு வகை இருக்குது. இதை தவிர்த்து ஊர் காவல் தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வத்தை வழிபடுறதும் உண்டு. ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கள் இனத்தோடு சேர்ந்து தங்களுக்குன்னு ஒரு குலதெய்வ வழிபாட்டை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் முன்னோர்கள் வழி வழியாக வழிபட்டு வந்த குலதெய்வ வழிபாடும் மாறியது. ஒருவர் தனிப்பட்ட முறையில் விரும்பி ஏற்று வழிபடுவது இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். நாளும் கோளும் கைவிட்டாலும் குலதெய்வம் நம்மளை கைவிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் முதல் வழிபாடு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கும் குலதெய்வத்திற்கும் அளிப்பது நல்லது. பொதுவாக இஷ்ட தெய்வத்தை காட்டிலும் குலதெய்வத்தை முதலில் வழிபடுவது நல்லதை தரும். ஏன் எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, குலதெய்வத்தின் அருள் இல்லைன்னா மற்ற தெய்வத்தின் அருள் கிடைக்காது. ஒருவருக்கு தன்னுடைய குலதெய்வம் தெரியலைனாலும் தேடியாவது கண்டுபிடிச்சி குலதெய்வத்தை வழிபடணும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுறது நல்லது. மா மாதம் ஒரு முறை இல்லை இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை போயிட்டு நாம் கண்டுபிடிச்சி நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரணும். மேலும் ஒருவருக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கலன்னா ச கிடைச்சதுன்னா சந்ததி விருத்தி, தோஷ விருத்தி, தொழில் விருத்தி எல்லாமே செழிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தான் பிரார்த்தனை அபிஷேகம் செஞ்சாலும் குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா எதுவுமே உங்களுக்கு பலன் அளிக்காது. எனவே எந்த தெய்வங்களை வழிபட்டாலும் குலதெய்வத்திற்கே முதன்மைத்துவம் அளிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒவ்வொருவரும் தங்கள் குலதெய்வ வழிபாட்டை முன்னிறுத்தி வழிபடுவதன் மூலம் உங்களோட குலம் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.